வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Danoj. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன், மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வருஷம் அதாவது 2023ஆம் ஆண்டு Switzerland ல இருக்கிற நிறைய விஷயங்களை வந்து மாற்றி அமைச்சாங்க. மெயினா வந்து எங்களோட ஐடி கார்டுகள் இருக்குல்ல, அதாவது வந்து Switzerland ஓட ஐடி கார்டு, அதாவது இங்கே இருக்கிற நேஷனாலிட்டி ஐடி கார்டும் அதே மாதிரி டிரைவிங் லைசன்ஸையும் வந்து புது மாடலுக்கு மாற்றி அமைச்சிருக்காங்க. அந்த வகையில அந்த புது டிரைவிங் லைசன்ஸை என்ன மாதிரி நாங்கள் எடுக்கிறது, எப்படி எடுக்கலாம்ன்றதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த புது டிரைவிங் லைசன்ஸ் சொல்லி வரைக்குள்ள வந்து என்னத்துக்காண்டி அதை மாத்தினாங்கன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாங்க இப்போ பாவனையில வச்சிருக்கிற அந்த டிரைவிங் லைசன்ஸ், அதாவது வந்து அந்த கிரெடிட் கார்டு ஃபார்மட்ல இருக்கிற டிரைவிங் லைசன்ஸ் வந்து ஒரு 20 வருஷமா பாவனையில இருக்கின்றதாகவும், புதுசா ஒரு செக்யூரிட்டி எல்லாம் கூடின மாதிரி ஒரு புது லைசன்ஸ் ஒன்றை இப்போ வெளியில விட்டுருக்காங்க. அந்த லைசன்ஸ் வந்து கலர்லயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும், பார்ப்பதற்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இப்ப இருக்கிற மாதிரி அந்த சிவப்பு கலர்ல மேல வந்து சுவிஸோட கொடி இல்லாம CHN மட்டுமே இருக்கும். ஸோ அப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்து இருக்கு. இதை வந்து மெயினா அவங்க மாத்துறதுக்கு காரணம் சொல்லிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, ஐரோப்பியன் யூனியனோட இருக்கிற அந்த சட்டங்கள் வந்து அதோட செக்யூரிட்டி, அதாவது அந்த என்னென்னலாம் லைசன்ஸ்ல செக்யூரிட்டி இருக்கணுமோ அதெல்லாம் வந்து கூடுதலா இதுல இருக்கிறதாகவும், அதோட வந்து இதை பயன்படுத்தி யாரும் டூப்ளிகேட் செய்யாத வகையில இதை உருவாக்கி இருக்கிறதாகவும் வந்து கவர்மெண்டோட சைட்ல வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில இதுக்கு என்னென்னலாம் ஆட் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, கூடுதலா வந்து ஒரு QR code சிஸ்டம்னு சொல்லி அதையும் ஆட் பண்ணிருக்காங்க. இப்ப ஸ்மார்ட் போன்ல இருந்து நாங்க அதை ஸ்கேன் பண்ணிக்க வந்து உங்களோட டீட்டெயில் எல்லாம் வந்து ஸ்மார்ட் போனுக்கே வர்ற மாதிரி செய்திருக்காங்க. இது என்னத்துக்காண்டி இப்படி செய்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு இடத்தை வந்து உங்களை வந்து ஒரு போலீசார் வந்து மறி கேட்க அவர் வந்து உங்களோட லைசன்ஸை வாங்கி பார்த்துட்டு அதை வந்து அவரோட சிஸ்டத்துல என்டர் பண்ணி அவர் கொஞ்சம் டைமை மெனக்கெடுத்துவார். இப்ப நாங்க ஒரு வேலைக்கு அவசரமா போறாக்களை அந்த டைமை வந்து மினக்கெடுத்தாம இருக்கணும்ன்றக்காண்டி நீங்க அவங்களோட லைசன்ஸை காட்டும் போது அவர் அந்த QR code மட்டும் ஸ்கேன் பண்ணுவார். அந்த ஸ்கேன் பண்ணோன்னே ஸோ அந்த டீட்டெயில் ஃபுல்லா அவருக்கு அந்த சிஸ்டத்துல வந்தோடனே அவர் ஓகேயா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களோட நேமை செக் பண்ணிட்டு ஓகேன்னு சொல்லி உங்களை விடுவார். ஸோ இப்படி அந்த நேரத்தை எவ்வளவுக்கு மிச்சப்படுத்த இயலுமோ அந்த சிஸ்டத்தை இதுல செய்திருக்காங்க இந்த QR code மூலம். மற்றது வந்து இந்த புது லைசன்ஸ்ல இன்னொரு சிஸ்டத்தையும் உருவாக்கியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுவும் கொஞ்சம் செக்யூரிட்டி கூடவா தான் இருக்கு பாக்க. மற்ற லைசன்ஸ்கள் மற்ற கார்டுகளோட ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து கூட செக்யூரிட்டியா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, யூவி லைட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சூரியன்ல இருந்து வர ஊதா கதிர்களை யூவி லைட்னு சொல்லுவாங்க. அந்த யூவி லைட்ல நீங்க அந்த லைசன்ஸை வச்சு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்படி சைட்டுகள் மாத்தைகளை வந்து கலர்கள் மாறிக்கொண்டிருக்கும். அதே நேரம் அதுக்குள்ளேயும் நிறைய விஷயமான படங்கள் தெரியும். சுவிஸோட பிளஸ் அடையாளம் மாதிரி தெரியும். அதே மாதிரி வேறு வேறு படங்கள் எல்லாம் தெரியும். ஸோ இப்படியான செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்கிறபடியா இதை வந்து ஒரு டூப்ளிகேட் தயாரிக்கிறதுக்கோ அல்லாட்டி இதை மாதிரி ஒரு சும்மா ஒரு கொப்பி எடுத்து பாவிக்கிறதுக்கோ முடியாது. அதனால வந்து இந்த லைசன்ஸ் வந்து பயங்கர செக்யூரிட்டியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற இதுல ஒரு இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களோட பழைய லைசன்ஸ்ல இருக்கிற மாதிரி இதுல கலர் போட்டோ கிடையாது. என்னது கலர் போட்டோ கிடையாதுன்னு சொல்லி அவங்க என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த புது லைசன்ஸ்ல இருக்கிற அந்த போட்டோ எல்லாமே வந்து லேசர் பிரிண்டிங், லேசர் பிரிண்டிங்ன்றபடியா வந்து கலர்ல பிரிண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லியும், அது வந்து லேசர் கட்ல வர்றபடியா ஸோ இப்படி பிளாக் அண்ட் ஒயிட்டா மட்டும் தான் செய்யலாம்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. ஸோ புதுசாக வர்ற ஐடியில எல்லாமே வந்து பிளாக் அண்ட் ஒயிட்லாம் போட்டோக்கள் வரும். ஸோ நீங்க வந்து யோசிக்க தேவையில்லை, இது பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்காண்டு இனிமேல் வந்து கலர் போட்டோ வராதுன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. மற்றது வந்து உங்களுக்கு எல்லாம் ஒரு டவுட் வரும், அப்படின்னா என்ன கட்டாயமா போய் நான் இந்த லைசன்ஸை உடனே மாற்றணுமான்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்க என்னன்னு பாத்தீங்கன்னா, பழைய லைசன்ஸ், அதாவது கிரெடிட் கார்டு ஃபார்மேட்ல நீங்க பழைய லைசன்ஸ் வச்சிருந்தா அது வந்து மாற்ற வேண்டிய கட்டாயம் இல்லை. ஆனாலும் அது வந்து 20 வருஷம் ஆகி விட்டுன்றபடியா நீங்க மாத்தினா நல்லா. ஆனா கட்டாயமாண்டு கேட்டா அது இல்லை. ஆனால் சிலர் வந்து இன்னும் பழைய இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு முன்னுக்கு போய் அந்த நீல கலர்ல புத்தகம் மாதிரி ஒரு லைசன்ஸ் வச்சிருப்பீங்க. ஸோ அவங்க மட்டும் இந்த அக்டோபர் 31ஆம் தேதிக்கு முதல் கிரெடிட் கார்டு ஃபார்மேட்டுக்கு மாத்தி இருக்கணும்னு சொல்லிடுறாங்க. அப்படி அந்த மாத்தாத பட்சத்துல அந்த புத்தகம் மாதிரி நீல லைசன்ஸ் வச்சிருக்கிறவங்க லைசன்ஸை இனி இல்லாம போறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதாவது வந்து நீங்க வாகனம் ஓட்டுவீங்கன்னு சொல்லி உங்களுக்கான உரிமம் மறுக்கப்படும். ஸோ நீங்க புதுசா எல்லாமே எடுக்கிற மாதிரி வந்து சேர்ந்துடும். அதே நேரம் நீல லைசன்ஸை வச்சு கொண்டு நீங்க தொடர்ந்து ஓடினீங்கன்றா, அதாவது அக்டோபர் 31ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து நீங்க ஓடினீங்கன்றா உங்களுக்கு வந்து ரிஸ்க் கூட, உங்களுக்கு வந்து ஃபைன் கூட வரும்னு சொல்லி அதையும் சொல்லியிருக்காங்க. எல்லாமே இ ஐடியா வரப்போகுது, ஏன் இந்த டிரைவிங் லைசன்ஸ் மட்டும் வரையிலன்னு சொல்லி நீங்க கேட்கலாம். அதுவும் வரப்போகுது. நான் சொன்ன மாதிரி அந்த வீடியோல சொல்லியிருக்கேன் ஃபுல்லா தெளிவா. அதுல சொன்ன மாதிரியே இந்த லைசன்ஸும் டிஜிட்டலா உங்களோட போன் வாலெட்லயே வைக்கிற மாதிரி வரப்போகுது. ஸோ அதையும் வந்து இதுல மென்ஷன் பண்ணிருக்காங்க. இப்போதைக்கு இந்த புது லைசன்ஸ் சிலர் நீங்க அப்படியே ஓகே பழைய லைசன்ஸே வச்சு கொண்டிருப்போம், அதை புதுசு வந்தா இஐடிக்கு மாத்தலாம்னு சொன்னா அதுவும் ஒரு ஆப்ஷன் இருக்குது, கண்டிப்பா செய்யலாம். புது லைசன்ஸ் வந்து மாத்துறாக்கள் மாத்தலாம், இல்லைன்னா வெயிட் பண்ணி இஐடிக்கு போறீங்கன்றாலும் போகலாம். ஆனா இஐடி எடுக்க புது லைசன்ஸ் கண்டிப்பா எடுத்திருக்கணுமான்னு கேட்டா அது எனக்கு இன்னும் டீட்டெயிலா தெரியல. ஸோ அது தெரிஞ்சா இன்னொரு வீடியோல கண்டிப்பா உங்களுக்கு நான் சொல்றேன். மற்றது இந்த லைசன்ஸை எப்படி எடுக்கிறது, அதாவது உங்களோட கந்தோன்ல இருக்கிற ஓட்டுநர் மற்றும் வாகன உரிமை அலுவலகத்துல போயிட்டு புது லைசன்ஸுக்கு மாத்த போறோம்னு சொல்லி அவங்கள்ட்ட ஒரு ஃபோன் பண்ணி அதையும் நீங்க செய்து எடுக்கலாம். இல்லைன்னா சில கந்தோன் வழியா டிஜிட்டல் முறையில, அதாவது வந்து பேர்ன்ல எடுத்துக்கொண்டீங்கன்னா டிஜிட்டல் முறையில இருக்குது. டிஜிட்டல் முறையில நீங்க உங்களோட பழைய லைசன்ஸ்ல இருக்கிற உங்களோட லைசன்ஸ் நம்பர் இருக்கும், அந்த நம்பரை என்டர் பண்றீங்க, உங்களோட டேட்டை பத்தி இருக்கும், அதாவது உங்களோட ஆண்டு பிறந்த தேதியை நீங்க என்டர் பண்றீங்க. போனீங்கன்னா உங்களோட டேட்டா எல்லாமே வரும். அது எல்லாத்தையும் நீங்க சரி பார்த்த பிறகு எல்லாம் சரியா இருக்குண்டா உங்களோட இமெயில் ஐடி ஒன்று கேட்கும். அதுக்கு பிறகு நீங்க நெக்ஸ்ட்டுக்கு போனீங்கன்னா தொடர்ந்து போயிட்டு இருக்க உங்களோட போட்டோ, அதாவது டிஜிட்டல் போட்டோ கேட்கும். அதாவது இப்ப இருக்கிற, அதாவது நீங்க தற்காலத்துல எப்படி இருக்கிறீங்களோ அப்படியான ஒரு டிஜிட்டல் போட்டோவை கேட்கும். அதை வந்து நீங்க அப்லோட் பண்ணி விடலாம். இல்லைன்னா செல்ஃபி, உங்களோட ஸ்மார்ட் போன்ல இருந்து செல்ஃபி கூட எடுத்து நீங்க உடனே அனுப்பலாம். அப்படியெல்லாம் அனுப்பினீங்கன்னா டிஜிட்டலா அனுப்பப்பட்டுரும். ஆனால் நீங்க அந்த உங்களோட இப்ப நீங்க வச்சிருக்கிற லைசன்ஸை கொண்ட அலுவலகத்துல கொடுக்கணும், இல்லைன்னா 14 நாளைக்குள்ள போஸ்ட்ல அவைக்கு அனுப்பி வைக்கணும். அப்படின்றா மட்டும்தான் உங்களுக்கு புது லைசன்ஸ் வரும். புது லைசன்ஸுக்கான கோஸ்ட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா கந்தோன் பேர்ன்ல வந்து 45 பிராங்க்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நீங்க இந்த 14 நாளைக்குள்ள பழைய லைசன்ஸை அனுப்பணும், இல்லாட்டா கொண்டா கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் அந்த ஆன்லைன்ல நீங்க அப்ளை பண்ணது செல்லுபடியாகும், உங்களுக்கு புது லைசன்ஸ் வரும். 14 நாட்களை கழிச்சு நீங்க இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு புது லைசன்ஸ் வராது. ஏனென்றா உடனடியாக அது வந்து அழிக்கப்பட்டுரும், உங்களோட ஆன்லைன்ல இருந்து உங்களோட டேட்டா அழிக்கப்பட்டுரும். ஸோ உங்களுக்கு பழைய லைசன்ஸ் தான் அப்பவும் இருக்கும். ஸோ நீங்க அந்த 14 நாளைக்குள்ள செய்யணும். இது வந்து பேர்ன்ல இருக்கிற சிஸ்டம் இப்படித்தான். மற்ற மற்ற கண்டோன்ல எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. நீங்க வந்து அந்த அவங்களோட ஆஃபீஸ்ல போயிட்டு கேட்கணும். கேட்டு தெரிஞ்சோன்ட்டு புதுசு வேணுமா இல்லையான்னு சொல்லி யோசிச்சு எடுக்கணும். ஏன்டா இப்ப அவசரமா எடுக்கணும்னு சொல்லி அவங்க சொல்லல. ஸோ தேவையானவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்படி Switzerland ல செக்யூரிட்டிக்காண்டி வந்து நிறைய விஷயத்த மாத்தி கொண்டிருக்காங்க. அந்த விஷயத்துல ஐடியலையும் மாத்திட்டாங்க. இனி வேற EID வரப்போகுது. ஸோ இப்படி கொஞ்சம் கூடுதலா சிக்கலை கொண்டு வராங்க. சிக்கலைன்னு சொல்ல இயலாது, இது நல்லது. யாரையுமே ஃபேக் பண்ண இயலாது. இப்போ உங்களோட மாதிரி ஒரு ஐடியா இன்னொரு ஆள் காப்பி அடிக்க இயலாது. ஸோ இது வந்து நல்லதா கெட்டதா, இதால வந்து ஏதாவது மாற்றம் வருமா என்றதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் தெரிவிக்கணும்னா எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இது போல சுவாரஸ்யமான Switzerland செய்திகளை அறிஞ்சு கொள்ளணுமாண்டா கண்டிப்பா நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளணும். ஸோ அப்பதான் எங்களுக்கு வீடியோ போடைக்குள்ளேயும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஸோ மோட்டிவா வந்து அடுத்த வீடியோ போடலாம். ஸோ மீண்டும் ஒரு இது போன்ற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Danoj. நன்றி, வணக்கம்.